வணக்கம் மோகன்ராஜ். அதாவது கொடைக்கானலில் பிரையண்ட் பூங்காவில் 61வது மலர் கண்காட்சி அது இன்று துவங்கி 10 நாட்கள் நடைபெறுகிறது. அதாவது மே 26 வரை நடைபெறுகிறது. இந்த மலர் கண்காட்சி இன்று காலை 9 மணி அளவில் வேளாண்மை உற்பத்தி மற்றும் ஆணையர் அபூர்வா மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி ஆகியோர் திறந்து வைத்தனர். மேலும் சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக கொடைக்கானல் பிரையண்ட் பூங்காவில் ஏற்கனவே சுமார் 5 லட்சம் மலர் பல்வேறு வண்ணங்களில் மலர்களானது பூத்து குலுங்குகிறது. இது மட்டும் அல்லாமல் சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக சேவல் மற்றும் மயில், அப்புறம் வீடு போன்ற பல்வேறு வடிவங்களில் சுமார் 50,000 கொய்மலர்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக இந்த ஆண்டு சுமார் 5க்கும் மேற்பட்ட பல்வேறு அதாவது டிசைன்களில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சுற்றுலா பயணிகளுக்காக செல்ஃபி பாயிண்ட்டும் ஒன்று மலர்களால் நிறுவப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டானது இ பாஸ் நடைமுறையில் உள்ளதால் சுற்றுலா பயணிகளின் வருகையானது மிக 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 குறைவாகவே உள்ளது மோகன்ராஜ்.